அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இஞ்சி வகைகள் அல்லது கிழங்கு வகைகள் எத்தனை இருக்குது, அதை எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஸ்டோர் பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிறது நாலு வகையான இஞ்சி வகைகள் இருக்குது. பெருசாக இருக்கிறது வந்து மாகாளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, இல்லை மாகாளி இஞ்சின்னு கூட சொல்லுவாங்க. அதனால தான் நான் எடுத்த உடனேயே இஞ்சி இல்லைன்னா வந்து கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். மற்ற மூணும் பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து பசுமஞ்சள், இன்னொன்று நார்மல் இஞ்சி, மூணாவதாக இருக்கிறது வந்து மாங்காய் இஞ்சி. அதாவது மாங்காய் இஞ்சின்றது வந்து மாங்காய் சுவை தரக்கூடியது. நான் என்னுடைய பதிவுகளில் அதிகமாக உபயோகிக்கிறது இந்த மாங்காய் இஞ்சி தான். நார்மல் இஞ்சி வந்து பிரியாணிக்கு, இந்த மாதிரி தக்காளி சாதம் இதுக்கெல்லாம் வந்துட்டு நார்மல் இஞ்சி உபயோகிப்பேன். உப்புமா, அதுக்கப்புறம் பொங்கல், இந்த மாதிரி வெரைட்டிஸ் செய்யும்போது செய்யும்போது துவையல் செய்யும்போது இந்த மாங்காய் இஞ்சி தான் அதிகமாக உபயோகப்படுத்துவேன். இப்போ நம்ம இதை என்னெல்லாம் பண்ணலாம், இதை எப்படி ஸ்டோர் பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. நார்மலாக நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுவோம்? கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருவோம், இல்லை பாக்ஸில் போட்டு வச்சுருவோம். நீங்கள் முக்கால்வாசி பாக்ஸில் போடும்போது ஒரு வாரம் கூட வராது. கவரில் போட்டு வச்சிங்கனாலாவது ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்றது வந்து உடம்புக்கு நல்லதான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நீங்கள் வந்து இயற்கை விவசாய வழியில் வ வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா எதையுமே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால தான் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுன்றது சொல்லி கொடுக்குறேன் நான் இப்போது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு மண் பாத்திரமோ, அதாவது ஓட்டை விழுந்த மண் பாத்திரம், இல்லைனா வந்து ஏதாவது பிளாஸ்டிக் சாமான் அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஆற்று மணல் இல்லை நார்மல் மணல் ஏதாவது ஏதாவது ஒன்று கிடச்சிது அப்படின்னா அதில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த கிழங்கு வகைகள் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் தனித்தனியாக ஒரு ஒரு மண் பாத்திரமாகவோ இல்லை ஒரு ஒரு பிளாஸ்டிக் பாத்திரமாகவோ நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதில் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மணல் முங்குற அளவுக்கு நல்லா அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு கிழங்கா அதில் வந்து போட்டு வச்சுடுங்க. எவ்வளோ கிழங்கு இருக்கோ அவ்வளோ கிழங்கையும் போட்டு வச்சுடுங்க. போட்டு வச்சுட்டு அதை வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை, மூணு நாளைக்கு ஒரு முறை தண்ணி தெளித்து கிளறி விடுங்க. இது வந்து ஒரு சிலது வந்து செடியாக கூட மொ முளைக்கும், செடியாக முளைக்கும், இல்லைனா வந்து நார்மலாக அப்படியே இருக்கும். இது எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னா மூணு மாதம் இருக்கும், நாலு மாதம் இருக்கும். அது மாதத்தை பொறுத்து, அது இருக்கிறது அழுகிறத பொறுத்து, மணலுடைய தன்மையை பொறுத்து எதுவாக இருந்தாலும். இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த கிழங்கு வகைகள்லாம் மண்ணுக்கு அடியிலேருந்து நமக்கு கிடைக்கிது. இதை எப்படி ஸ்டோர் பண்ணுவாங்க அந்த காலத்தில் அப்படின்னா, மண மணலில் வந்து உள்ளே வந்து புதைச்சி வச்சுருவாங்க. அந்த மாதிரி புதைக்கும் போது உங்களுக்கு வந்து என்னென்னா, செடியாக வளர்ந்தாலும் சந்தோஷந்தான், அது நிறைய வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே அவ்வளோ சீக்கிரத்தில் உங்களுக்கு செடி முளைச்சி நிறைய காய்கள் கிடைக்குன்றது கிடையாது. பசுமஞ்சளே வந்து உள்ளே போட்டு வச்சிங்கன்னா ஒரு எட்டு மாதம் கழித்து செடியாக கூட முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்பப்போ ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மணலை வந்து கிளறி விட்டு அந்த கிழங்கையும் எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இருந்ததுன்னா அப்படியே வச்சிருங்க, வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதில் தண்ணி தெளித்து விடுங்க.
அப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு ஒரு முறை வந்து பாத்திரங்களை மாற்றுங்க, மணலை மாற்றுங்க, பாத்திரங்களை மாற்றுங்க. அப்படி மாற்றுனீங்கன்னா ரொம்ப நாள் நம்ம வச்சிட்ருக்கலாம். ஒரு வருஷம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணலாம் இந்த மாதிரி வைக்கும்போது. இதெல்லாம் வந்து ஏன் ஒரு வருஷம் ஸ்டோர் பண்ணணும், ஏன் மூணு மாதம் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஆமாங்க, இந்த பொங்கல் சீசன் வரும்போது தான் இந்த பசுமஞ்சள் இதெல்லாமே கிடைக்கும். இப்போ எல்லா காலகட்டத்துலேயும் எல்லாமே கிடைக்குது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஈஸியாக இருக்குது, அதனால் நமக்கு கிடச்சிடுது. கிடைக்காத இடங்கள்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நான் நினச்சேன். அனைவருக்கும் நன்றி.